வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஹிஸ்புல்லாவோடு மோத வேண்டாம், இஸ்ரேலிடம் கோரும் பிரான்ஸ். போர் நிறுத்தத்தை ஏற்க மீண்டும் அழுத்தம், பிளிங்கன் தகவல். செத்தாலும் சாவோம், ஆனால் இஸ்ரேல் ராணுவத்தில் இணைய மாட்டோம், யூதர்கள் போராட்டம். பாதாளத்திற்கு தள்ளிவிடுகிறார் netanyahu, இஸ்ரேலிய ஜெனரல் தகவல். காசா நகரில் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், ஐந்து பேர் பலி. ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புக்களை களமிறக்கும் புடின் உக்ரைனுக்கு எதிரான திட்டம். உக்ரைன் போரை ட்ரம்ப் ஒரு நாளில் நிறுத்திவிடுவாரா? ரஷ்யாவின் ஐநா தூதர் பதிலடி. லெபனானில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கும் இடையிலான மோதலை தடுக்குமாறு பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரேன் தலைவர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் இரு தலைவர்களுக்கும் இடையேயான தொலைபேசி அழைப்பின் போது கேட்டுக்கொண்டார். மேலும் லெபனான் மற்றும் இஸ்ரேலின் நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு மோதலை தடுக்க வேண்டிய முழுமையான தேவையை அடிக்கோடிட்டு காட்டினார் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி ஒரு அறிக்கையில் கூறுகிறார். காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலால் தூண்டப்பட்ட மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அனைத்து தரப்பினரும் ராஜதந்திர தீர்வை நோக்கி விரைவாக செல்ல வேண்டியது அவசரம் என்றும் அவர் வலியுறுத்துகிறார். காசாவில் போர் நிறுத்தத்தை பெற முயற்சிப்பதாக ஜூன் மாதம் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு விஜயம் செய்ததைத் தொடர்ந்து கோச் ஸ்டீன் மக்ரோனின் லெபனான் தூதர் ஜீன் ஜவ்ஸ் லூ ட்ரியனை சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்திற்கான ஜனாதிபதி ஜோ பைடனின் முன்மொழிவை ஏற்றுக்கொள்ளுமாறு இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸிற்கு அழுத்தம் கொடுக்க தனது நாடு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் அந்தோனி பிளிங்கன் கூறினார். காசாவில் கைதி பரிமாற்ற ஒப்பந்தம் மற்றும் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஹமாஸுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட இஸ்ரேலிய முன்மொழிவில் ஒரு வார்த்தையை மாற்ற அமெரிக்கா வலியுறுத்துகிறது என்று இஸ்ரேலிய சேனல் பன்னிரண்டில் வெளிப்படுத்தியது. காசாவின் எதிர்காலத்திற்கான திட்டத்தை உருவாக்க அமெரிக்கா நிர்வாகம் அதன் அரபு நட்பு நாடுகளுடன் இணைந்து செயல்படுகிறது. போருக்கு பிறகு காசாவில் அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளாத மூன்று விஷயங்கள் உள்ளன என்பதை வலியுறுத்தினார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, ஹமாஸ் ஆட்சிக்கு திரும்புவது என்பன குழப்ப நிலையில்தான் உள்ளன. அவர் மேலும் கூறுகையில், ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கவும் போர் நிறுத்த முன்மொழிவு தொடர்பான இடைவெளிகளை நிரப்பவும் எகிப்து மற்றும் கத்தாருடன் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுகிறோம். ஆனால் போருக்கு அடுத்த நாள் காசா பகுதியின் விவகாரங்களை நிர்வகிக்க தெளிவான மற்றும் சரிபார்க்கக்கூடிய இஸ்ரேலிய திட்டம் இருக்க வேண்டும். காசாவில் போர் வடக்கு இஸ்ரேலில் ஒரு போராக மாறாமல் இருக்க முயற்சிகள் இப்போது கவனம் செலுத்துகின்றன என்றும் அத்தகைய போரை அனைத்து தரப்பினரும் விரும்பவில்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். இஸ்ரேலில் கரேடி என்கின்ற ஜூத பிரிவினர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் பழமை வாய்ந்த கருத்துக்களை கொண்டவர்கள். இவர்கள் இஸ்ரேல் என்னும் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உருவான போது நானூறு பேர் மட்டுமே தான் இருந்தார்கள். இவர்களின் வேலை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜூதர்களினுடைய புனித நூலான தோரா என்கின்ற நூலை படிப்பது, மத சடங்குகளில் ஈடுபடுவதும் தான். இவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஏனெனில் இவர்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் இஸ்ரேல் அரசாங்கமே வழங்கிவிடும். இவர்கள் இராணுவ பயிற்சிக்கு செல்லவில்லை. இவர்கள் வீடுகளிலேயே இருப்பதால் குழந்தை பிறப்பு வீதமும் அதிகரித்தது.
இதனால் இவர்களுடைய மக்கள் தொகை நாற்பது ஆண்டுகளில் உயர்வடைந்துள்ளது. இப்பொழுது இஸ்ரேலிய படை குறைவாகவே காணப்படுகின்றது. இதனால் இந்த கரேடிய யூதர்களையும் இராணுவ பயிற்சியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுத்ததை தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை இஸ்ரேல் முழுவதும் நடத்தி வருகிறார்கள். இதேவேளை இஸ்ரேலின் நீதிமன்றமும் இராணுவ பயிற்சியில் ஈடுபடுபவர்களுக்குத்தான் இஸ்ரேல் அரசாங்கம் உதவிகளை வழங்கும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதுவும் அவர்களை போராட்டத்திற்கு தூண்டியுள்ளது. அத்தோடு அவர்கள் போரில் ஈடுபட முடியாமைக்கான காரணங்களை முன்வைக்கின்றார்கள். ஒரு சில குழு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த நாட்டினை எங்களால் ஜூத நாடாக அங்கீகரிக்க முடியாது, அதனால் இஸ்ரேலுக்காக எங்களால் இராணுவ பணி ஆற்ற முடியாது என கூறுகிறார்கள். இன்னொரு பிரிவினர் எங்களுடைய உடல் இராணுவ பயிற்சிக்கு தகுதியற்றது, ஏனெனில் நாங்கள் காலம் காலமாக மத வழிபாட்டில் ஈடுபட்டு வந்ததால் எங்களால் போர் முனைகளில் தாக்குதலில் ஈடுபட முடியாது என்று பல்வேறு காரணங்களை கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருக்கும் netanyahu தலைமையிலான அரசாங்கத்துக்கு யூதர்களின் போராட்டமும் பெரும் தலைவலியை ஏற்படுத்தி வருகிறது. ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய ஜெனரல் இட்சாக் பிரிக், பிரதமர் பெஞ்சமின் netanyahu, பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் மற்றும் தலைமை தளபதி ஹெர்சி ஹலேவி ஆகியோர் இஸ்ரேலுக்கு அழிவை ஏற்படுத்தும் ஒரு முழுமையான பிராந்திய போரில் நாட்டை சிக்க வைக்கும் முன் இஸ்ரேலியர்கள் விழித்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். பிரிக் இஸ்ரேலின் மாரிவ் செய்தித்தாளில் ஒரு கருத்து கட்டுரையில் நாட்டின் தலைமை பைத்தியக்காரத்தனமான நிலையில் உள்ளது, மேலும் அதன் தலைவிதியை பற்றிய ஒரு தீர்க்கமான முடிவு அவசியமாகின்றது. அதாவது ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக விமானம், நிலம் மற்றும் கடல் மூலம் போரிடுவது, தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதற்கான முடிவெடுக்கும் திறனையும் பொறுப்பையும் முற்றிலும் இழந்த மூவரின் கைகளில் கொடுத்திருப்பது நாட்டிற்கு பெரும் ஆபத்தானது என தெரிவித்துள்ளார். காசாவில் நடந்த எட்டு மாத கால போரின் போது மூவரும் ஏற்கனவே முழு மத்திய கிழக்கையும் தீயிட்டு இஸ்ரேலை அழிக்கக்கூடிய முடிவுகளை எடுத்துள்ளனர் என்று அவர் கூறினார். நாம் வாழ விரும்பினால் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் முடிவை அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடாது, ஏனென்றால் அவர்கள் நம்மை பாதுகாப்பான கரைக்கு அழைத்து செல்ல மாட்டார்கள். தர்க்க ரீதியாக குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர் சிவப்பு விளக்கை கடந்து பலமுறை விபத்துக்குள்ளான பிறகும் ஓட்டுநர் உரிமம் மறுக்கப்படுவது போல netanyahu, கேலன் மற்றும் ஹலேவி ஆகியோருக்கு போர் ஓட்டுநர் உரிமம் மறுக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய ஜெனரல் போரின் தொடக்கத்தில் இருந்து மூவரும் எடுத்த முடிவுகளை சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் சிரியாவில் உள்ள ஈரானிய துணை தூதரகத்தை தாக்குவதற்கான முடிவு, முன்னூறிற்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் ஏவப்படுவதற்கு வழிவகுத்த தாக்குதல் உட்பட ஈரானுடனான நேரடி மோதலானது ஒரு பிராந்திய போருக்கு வழிவகுத்திருக்கலாம் மற்றும் ஒரு உலகப் போருக்கு கூட வழிவகுத்திருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். காசா நகரின் அல்ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐந்து பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் மேலும் பத்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான் யூனிஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கான் யூனிஸின் கிழக்கே உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களை உடனடியாக மனிதாபிமான மண்டலத்திற்கு வெளியேற்றுமாறு வலியுறுத்தினார்.
கிம் உடனான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைனை தாக்குவதற்கு ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்களை நிலைநிறுத்த விளாடிமிர் புடின் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொரிய போரில் அதன் செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்ட பியாங் யாங் தனது சொந்த நிலத்தடி போர் கோட்பாட்டை உருவாக்கியுள்ளது. கிம் இல் சுங் தனது இராணுவத்தை உருவாக்க உத்தரவிட்டிருந்தார். வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில் நீண்டு கொண்டிருக்கும் அந்த சுரங்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கண்டுபிடிக்கப்பட்டது. கொரியாவின் இந்த நிலத்தடி போர் நுட்பங்கள் மேற்கத்திய அணு ஆயுதங்கள் தாக்குதல்களின் நெருக்கடி சூழலில் உருவாக்கப்பட்டன. இதே யுக்தியை தற்போது விளாடிமிர் புடின் கையில் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் உடனான ஒப்பந்தத்தில் புடின் இந்த நிலத்தடி முகப்பை திறக்க முடிவு செய்துள்ளார். இதற்காக ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புக்களை கொண்டு உக்ரைன் எல்லையில் சுரங்கப்பாதையில் அமைக்க உள்ளதாக நம்பப்படுகின்றது. ரஷ்யா ஏற்கனவே இருமுறை மோதலில் சுரங்கப்பாதைகளை பயன்படுத்தியுள்ளது. இதுகுறித்து உக்ரைன் ஆய்வாளர் அலெக்சி குசிச் கூறுகையில், பல்வேறு ஆதாரங்களின்படி வடகொரிய ராணுவத்தின் தோராயமாக ஐந்து பொறியியல் படைப்பிரிவுகள் டான்பாஸுக்கு வரக்கூடும். அப்படியானால் இது பதினையாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்களாக இருக்கலாம். போர் முழு வீச்சில் இருக்கும் போது அவர்கள் மீட்பு பணிகளில் ஈடுபடுவது தர்க்கமற்றது என தெரிவித்துள்ளார். உக்ரைனின் மேற்கத்திய ஆதரவு நாடுகள் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அமைதி ஒப்பந்தத்தை தடுத்ததுடன் ரஷ்யாவுடன் தொடர்ந்து போரிடுமாறு உக்ரைனிடம் கூறுவதாக ஐநா தூதர் தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் தனது பிரச்சாரத்தின் போது தற்போதைய அதிபர் ஜோ பைடனின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்து வருகிறார். விவாதத்திலும் அவரது கையோங்கியுள்ளது. நான் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ரஷ்யா உக்ரைன் போரை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வருவேன் என பேசி வருகிறார். கடந்த ஆண்டு மே மாதம் சி என் என் டவுன் காலில் ட்ரம்ப் பேசிய போது, அங்கு ரஷ்யர்கள் மற்றும் உக்ரைனியர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இறப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் அதை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செய்துவிடுவேன். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் ஆகியோரை சந்தித்த பின்னர் அது நடக்கும் என்றார். சமீபத்தில் பைடனுடனான நேரடி விவாதத்தில் பேசிய போது, நாம் உண்மையான அதிபரை பெற்றிருந்தால் புதின் மரியாதை கொடுத்திருப்பார், உக்ரைன் மீது படையெடுத்திருக்க மாட்டார் என பைடனை விமர்சனம் செய்தார். இவ்வாறு ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து ட்ரம்ப் தொடர்ந்து பேசி வரும் நிலையில் அது அவரால் முடியாதது என ரஷ்யாவின் ஐநா தூதர் வாசிலி நெபென்சியா கூறியுள்ளார். இது பற்றி அவர் செய்தியாளர்களிடம் பேசியதாவது, உக்ரைன் சிக்கலுக்கு ஒரே நாளில் தீர்வு காண முடியாது. ரஷ்யாவும் உக்ரைனுக்கு ஒரு ஒப்பந்தத்தை நெருங்கிய போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதத்தில் இஸ்தான்புல்லில் நடந்த பேச்சுவார்த்தையில் போர் முடிவுக்கு வந்திருக்கும். உக்ரைன் மேற்கத்திய ஆதரவு நாடுகள் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அமைதி ஒப்பந்தத்தை தடுத்ததுடன் ரஷ்யாவுடன் தொடர்ந்து போரிடுமாறு உக்ரைனிடம் கூறுகின்றன. இப்போது ஜெலன்ஸ்கி அமைதி திட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு திட்டத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறார். இது நிச்சயமாக ஒரு அமைதி திட்டம் அல்ல, நகைச்சுவை எனவும் தெரிவித்துள்ளார். நேட்டோ அமைப்பின் இணையும் திட்டத்தை உக்ரைன் கைவிட்டால் உக்ரைனில் ஆக்கிரமிக்கப்பட்ட நான்கு பிராந்தியங்களில் இருந்தும் படைகளை திரும்ப பெற உடனே உத்தரவிடுவதாக தயாராக இருப்பதாக புடின் கூறியிருந்தார். ஆனால் அதை ஜெலன்ஸ்கி நிராகரித்துவிட்டார். ஜெலன்ஸ்கியின் அமைதி திட்டம் பேச்சுவார்த்தைக்கு உகந்தது அல்ல.
ஏப்ரல் முதல் என்ன நடக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அவர் யதார்த்தமாக இருக்க வேண்டும். களத்தில் உக்ரைனின் நிலைமை எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக மாறுகிறதோ போரை முடிவுக்கு கொண்டு வருவதும் அவ்வளவு கடினமான ஒன்றாக மாறிவிடும் என அவர் கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.